எழுத்தாளர் நாறும்பூநாதன் அவர்கள் மறைவுக்கு ஆழ்ந்த இரங்கல். இவருடைய பெயரை பலரும் நாறும்பு குறில் நாறும்பூ என்று எழுதாமல் நாறும்பூ என்று எழுதியிருக்கிறார்கள். நான் இங்கே அந்த பெயரை இட்டு தேடியிருக்கிறேன். இவர்கள் பலரும் அவரை நன்கு அறிந்தவர்கள். ஆயினும் கூட இங்கே பார்த்தால் உங்களுக்கு தெரியும், நாறும்பூநாதன். ஒரு முருகன் கூட இப்படித்தான் எழுதியிருக்கார், நாறும்பூநாதன். ரஃபியும் கூட இப்படித்தான் எழுதியிருக்கிறார், நாறும்பூநாதன். ஸ்ரீராம் ஃபார் ஹெல்ப் இவரும் நாறும்பூநாதன் என்று எழுதியிருக்கிறார். ஏஆர் பழனியப்பன் சரியாக எழுதியிருக்கார். அப்பண்ணசாமியும் நாறும்பூநாதன் என எழுதிவிட்டார். விவேகா விவேக் இவரும் வந்து நாறும்பூநாதன் என எழுதியிருக்கிறார். மகமதாதேவி சரியாக எழுதியிருக்காங்க. பாலை கார்த்திக்கும் நாறும்பூநாதன் என்று எழுதியிருக்கிறார். நாறும்பூன்னு எழுதிட்டாங்க. நாரும் தான் வரணும், நாறும்பூநாதன் என்று இருக்க வேண்டும். பாருங்க, சூப்பு அகத்தியலிங்கம் கூட நாறும்பூநாதன் அப்படின்னு எழுதிட்டார். ஜெயக்குமார் நாறும்பூநாதன் என்று எழுதியிருக்கார், சரியா எழுதியிருக்கார். அன்பர்கள் இத்தகைய பிழையை தவிர்த்துக் கொள்வது நல்லது. எழுத்தாளர் நாறும்பூநாதன் அவர்களின் நினைவை போற்றுவோம். நன்றி, வணக்கம்.